அது மட்டும் இல்ல நான் எதுக்கு சீமான வந்து இந்த இடத்துல ஏதோ ஜாலரா போட்டு ஏதோ பெருமையாக பேசுறாரு போல அப்படின்னு சில பேர் நினைக்கலாம் கமெண்ட்ல சில பேர் கூட அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு உண்மையிலேயே தகுதியான ஒரு மனிதர் என்றால் அது செந்தமிழன் சீமானந்தன் மட்டும்தான் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் உள்ள யாரை எடுத்துட்டாலுமே சரி இந்த பரமசிவன் பாத்திமா படத்திற்கு இசை விழாவிற்கு வரக்கூடிய தகுதியான ஒரே மனிதர் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் தான் காரணம் பாத்திமா பரமசிவன் பரமசிவன் பாத்திமா பரமசிவன் ஆண் பாத்திமா பெண் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே புரிஞ்சிருக்கும் நினைக்கிற தத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே சரிசமமாக இப்ப சொல்லுங்க பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரே தகுதியான மனிதர் என்றால் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள்தான்